ஓகே,
இந்த மைத்ரேய
மைத்ரேய
முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த கடன் இருக்காங்க இல்லையா,
இது வந்து பன்னெண்டு ராசிக்கான
பன்னெண்டு ராசிகளுக்கும்
உங்கள் ராசி என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் அந்த மாதத்துக்கு உண்டான அதுவும் தனியாக ஒரு போட்டிருக்கேன், போட்டுக்கிட்டு வரேன். அந்த தேதியில, அந்த கிழமையில, அந்த நேரத்தில் ஒரு சிறு தொகை நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருக்கலாம், கைமாத்து வாங்கியிருக்கலாம், கொடுக்க முடியல அப்படின்னா கட்டலாம். இது ஒரு இது ஒன்று. இப்போ நான் சொல்கிறது அதுக்கு அப்பாற்பட்டது. நான் கொடுக்குற என்னுடைய வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் கொடுக்குற அது வேற, இப்போ நான் சொல்கிறது வேற. மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனை சீக்கிரத்தில் கொடுக்கறதுக்கு, அந்த கடனை சீக்கிரத்தில் அடைவதற்கு அதுக்கு என்ன நேரம் அப்படின்னா, நான் படித்தது தான் நான் சொல்கிறேன், இது என் சொந்த அனுபவம் கிடையாது. படித்ததில் பிடித்தது. இப்போ நான் சொன்னது வந்து இப்போ இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ அப்புறம் எப்படின்னா, படித்ததில் பிடித்தது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ உங்களுக்கு யூடியூப் மூலமாக உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இதை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம். எதையுமே நம்பிக்கை வேணுங்க ஐயா. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியம் செயல்படாதுங்க ஐயா. அதான் அந்த காலத்துல சொன்னாங்க, நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்புங்க, அது நல்லதே நடக்கட்டும். ரைட். மேச ராசி நேயர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணிக்குள் மேச ராசி நேயர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமை காலையில் ஒன்பது மணி டு பத்தரை இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே கடன் வாங்கியிருக்கீங்களோ ஒரு சிறு தொகை கட்டுங்க, சீக்கிரத்தில் கடன் அடைச்சிருவீங்க. ரிஷப ராசி நேயர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் ஏழரை டு ஒம்பது, சாரி எட்டு டு பத்தரை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எட்டு டு பத்தரை ஒரு சிறு தொகை கட்டுங்க. மிதுன ராசி நேயர்களே, ஒவ்வொரு புதன்கிழமை காலைல ஏழரை டு ஒன்பது மணிக்குள்ள ஒரு சிறு தொகை கட்டுங்க. கடகராசி நேயர்களே, ஏதாவது ஒரு திங்கட்கிழமை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் மாலையில பணம் கட்டுங்க. சிம்ம ராசி நேயர்களே, ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினொன்று முதல் பன்னெண்டு மணிக்குள்ள பணம் கட்டுங்க. கன்னிராசி நேயர்களே, ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு மணி முதல் ஆறரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. துலா ராசி நேயர்களே, சனிக்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு மணிக்குள்ள பணம் கட்டுங்க. விருச்சக ராசி நேயர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை மூணு மணி முதல் அஞ்சரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. தனுசு ராசி நேயர்களே, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலைல பத்தரை டு பன்னெண்டு மணிக்குள்ள பணம் கட்டுங்க. மகர ராசி நேயர்களே, காலை எட்டு மணி முதல் பத்தரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. கும்பராசி நேயர்களே, ஒவ்வொரு திங்கட்கிழமை மாலை மூணு மணி முதல் ஐந்தரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. மீனராசி நேயர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமை காலை மூணு மணி முதல் பத்தரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் காலையில எட்டு மணி முதல் சாரி எட்டு மணி முதல் பத்தரை மணிக்குள்ள பணம் கட்டுங்க. இந்த நேரத்தில் ஒரு சிறு தொகை கட்டுங்க, உங்க கடன் கண்டிப்பாக குறையும். நான் ஏற்கனவே என்னுடைய சக்தி ஜோதிடம் ஃபேஸ்புக்கில் யூடியூப் சேனலில் பாருங்கள். அதில் ஒவ்வொரு மாதம் முதல் வாரம் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரைட். மணி என்ன மணி என்னாச்சு?
ஒரு ஒரு மணி நேரம்.